உலகத்திலேயே முதன் முதலாக அமைக்கப்பட்ட சிவன் கோவில் ஆதி சிதம்பரம். சுயம்புவாக தோன்றிய சிவபெருமான், சிற்பிகளால் வடிவமைக்கப்படாத சிலை, உலகத்திலேயே மரகதத்தால் அமைந்துள்ள மிகப்பெரிய நடராஜர் சிலை. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தால் முக்தி, ஆனால் திருவுத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி.
உயிர் வளர்த்து காத்தனை
தலவிருட்சமாய் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வயதுடையது என ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்ட இலந்தை மரம்.
இயக்கும் தேவனே.
ராமநாதபுரம் திருவுத்திரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோவில். ஆடம்பரம் இல்லாத எளிமையின் தோற்றமாக விளங்கும் திருவுத்திரகோசமங்கை ராணி ராஜேஸ்வரி நாச்சியார் அவர்களின் சிறப்பு நேர்காணல்.
நாங்கள் வளர்ந்த விதமே அந்த மாதிரி தான். ஏன்னா அம்மா வந்து அந்த காலத்திலே வந்து மதுரையில் பிறந்து வளர்ந்து, அங் எங்கள் ரிலேட்டிவ் தான் அப்பாவும் அம்மாவும். பட் வளர்ந்ததெல்லாம் மதுரையில். ஸோ அங்கே அப்போவே அம்மா டிகிரி படித்தவங்க, சென்னையில் ஹாஸ்டல்லேருந்து படிச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அப்படியே என்னையும் வளர்த்துட்டாங்க சின்னதுலேருந்தே.
maha shivaratri அன்று விடிய விடிய நடைபெறும் நாட்டியாஞ்சலி
இதுக்கு முன்னாடிலாம் வந்து அங்கே சிவன் ராத்திரி நடக்கும். பட் இந்த நாட்டியாஞ்சலிங்கிறத கொண்டு வந்தது வந்து மேம் தான் கொண்டு வந்தாங்க. அவங்களோட ஒரு அசோசியேஷன் எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் த்ரூ அவுட் the இந்தியாவிலேருந்து டான்சர்ஸை கூட்டிகிட்டு வந்து ஆட வைக்கிறாங்க அவங்க. அது வந்து எனக்கு இன்னொரு விதத்துலையும் நான் சொல்லுவேன், அதனாலையுமே இந்த கோவில் இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறையா பப்ளிஷ் ஆகுது, கோயிலை பற்றி நிறையா தெரிய வருதுன்றது எனக்கு.
நாளை நமது itamilthaai சேனலில்.